வணக்கம். இன்றைக்கி கேரளா ரெட் ரைஸ் புட்டு, அதாவது செம்பா புட்டுன்னு சொல்லுவாங்க, அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு டம்ளர் நிறையா செம்பா புட்டு பவுடர், இது மார்க்கெட்டில் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா உப்பு படுற மாதிரி எல்லா பக்கமும் லைட்டாக பிணைஞ்சு விட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு டம்ளரில் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி, நம்ம நார்மல் தண்ணியிலையும் பண்ணலாம், ஆனால் வெது வெதுப்பான தண்ணி யூஸ் பண்ணோன்னா நமக்கு புட்டு வந்து ரொம்ப சாஃப்டாக பண்ணும் வந்துடும். கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து விட்டு அப்படியே சுற்றி சுற்றி விட்டு நம்ம பிணையணும். இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம பிணைஞ்சு விட்டுட்டே இருக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பிணைஞ்சி எல்லா பக்கமும் மாவில் தண்ணி பட்டு வருதோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு புட்டு சாஃப்டாக இருக்கும். இல்லாட்டி நமக்கு தண்ணி பற்றாமல் போயிடுச்சுன்னா அந்த புட்டு வந்து நமக்கு கரெக்டாக வராது. ஸோ அதனால் ஒரு கொலக்கட்டை மாதிரி பிடிச்சி பாருங்கள். அப்படின்னா நமக்கு ஈரப்பதம் கரெக்டாக இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா நம்ம மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சிடலாம். ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா மாவு நல்லா ஃப்ளஃபியாக நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் அந்த மாவை சேர்த்து நம்ம பல்ஸ் மோடில் லேசாக திரிக்கணும். இந்த ட்ரிக்கு வந்து எனக்கு ஒரு மலையாளிஸ், அதாவது நாங்கள் கொஞ்ச நாள் கேரளாவில் இருந்தோம், அவங்க தான் சொன்னாங்க. இந்த மாதிரி பல்ஸ் மோடில் சுற்றிட்டோம்னா நம்ம கட்டி வராது, புட்டும் சாஃப்டாக இருக்கும். அப்புறம் நம்ம புட்டு ஸ்டீமரை காய வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்க மாவையும் தேங்காய் பூ கொஞ்சம் திருவி வச்சுக்கோங்க. எப்படியும் ஒரு தேங்காய்னாலும் தேவைப்படும். ஒரு ரெண்டு ஸ்பூன் புட்டு மாவு, அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூனு தேங்காய் பூவையும் சேர்த்து ஒன்று ஒன்றா வரிசையாக அழகாக அடுக்குன மாதிரி வச்சிட்டோன்னா நம்ம கடையில் செய்கிற மாதிரியே அப்படியே வரும். மனோபாலா சார் கூட ஒரு படத்தில் சொல்லியிருப்பார், இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸில் இந்த புட்டு கீழே விழுந்ததாக யாருமே பார்த்ததில்லைன்னு சொல்லியிருப்பார். அது மாதிரி இருக்கும். இப்போ எல்லா மாவையும் அதில் ஆட் பண்ணிட்டோம். ஃபைனலாக தேங்காய் பூ வச்சுட்டு தண்ணி காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் மூடி போட்டு அதை வச்சுருங்க. அவ்வளோதான். ஒரு டென் மினிட்ஸ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு புட்டு எவ்வளோ அழகாக உடையாமல் வருதுன்னு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கையில கொஞ்சம் நெய் போட்டு வெல்லம் கலந்து ஏலக்காவும் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பழமும் சேர்த்து கொடுக்கலாம்.